மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சல்வாக்கியங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரும். பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம். உங்கள் அத்தனை பேரும் தலையெழுத்தும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஆக இந்த பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இது நவம்பர் மாத பலன். நவம்பர் என்பது 1+1, சூரியன் பிளஸ் சூரியன் சந்திரன். ஆக உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சந்திரனுடைய அற்புதமான யோகத்தை தருகின்ற வெற்றி மாதம். அதே நேரத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் 1/11/2025 முதல் 30/11/2025 வரை, இது ஐப்பசி 15 முதல் கார்த்திகை 14 வரை. இந்த ஐப்பசி மாதம் 15 நாட்கள் சூரியனாகப்பட்டவன் காலச்சக்கரத்து காலப்புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தில் துளாராசியில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது, மேலும் புதனுடன் சேர்ந்து இருப்பது ஆண் பெண் உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது. முக்கியமாக காதல் திருமணம், காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. திருமணத்துக்கு, காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பெரியவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிப்பது, இந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம், இப்படி பெரியவர்களால் ஒரு பிரச்சனை. காதல் திருமணம் பேசி முடித்து நின்று போவது.
அதே நேரத்தில் எத்தனையோ பேருக்கு திருமணம் பேசி முடித்து நின்று போகும். தொழில் பிரச்சனைகள், புதிய முதலீடு, புதிய தொழில், இதெல்லாம் ஆரம்பித்து பலவிதமான பிரச்சனை ஏற்படக்கூடியது. பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு சொத்துக்களால் பிரச்சனைகள், சிலருக்கு வாகனங்களால் பிரச்சனைகள், சிலருக்கு மனைவியால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இப்படி பலவிதமான முன்னேற்ற தடைகளை உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய பல செல்வங்களை, பல யோகங்களை வளக்கூடிய தரக்கூடிய, உங்களை வாழ வைக்கக்கூடிய, உங்கள் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் அவன் ஐப்பசியில் நீசம் பெற்று இருக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறான். அதுதான் முக்கியம். உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையை ஏற்படுத்துகிறான், ஆண் பெண் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஐப்பசியின் 15 நாட்கள், ஐப்பசியின் 15 நாட்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. அடுத்ததாக இந்த கார்த்திகை 14 நாட்கள். இந்த கார்த்திகை 14 நாட்கள் என்பது காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது, ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது. ஆக ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது பல விதமான சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் உருவாக்குவது, நோய் நொடிகளை உருவாக்குவது, பிள்ளைகளால், சொத்துக்களால், பிள்ளைகளால், செய்கின்ற தொழில்களால், விபத்துக்களால் பலவிதமான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது. காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்ட சூரியன் கார்த்திகை 14 நாட்கள் என்பது அந்த செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சக ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம்தான் இந்த நவம்பர் மாதம். இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய, இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து வெற்றி பெற முடியுமா? அதற்கான கிரக அமைப்புகள் என்ன?
நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதற்கான கிரக அமைப்புகள் இருக்கு. அதற்கான விளக்கங்களை சரியா பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம், நிச்சயமா பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சுக்கிரன் மாறுகின்றார். பிரச்சனை ஏற்பட்டு திருமணத்தை நான் நடத்தி தருகின்றேன், நான் சொத்துக்களை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறுகின்றார். வாகன யோகத்தை தருகின்றேன், திருமண யோகத்தை தருகின்றேன், நல்ல பதவியை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறப்போகிறார் சப்தம ஸ்தானத்தில். அடுத்து செவ்வாய், விருச்சிக ராசி செவ்வாய் ஆட்சி பெற்று அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தருவதற்கும் பூமிகளுக்கும் சொத்துக்களுக்கும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இதை விட மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கு குரு தயாராக இருக்கிறார். பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுமா? பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? தொழில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? நல்ல திருமண வாழ்க்கை தரப்போகின்றதா? நல்ல புத்திர பாக்கியம் தரப்போகின்றதா என்பதை தெளிவாக இந்த நிகழ்ச்சி எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போறோம். அதே நேரம் இது பொதுவான பலன் நேயர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணி. நிறைய பேர் எத்தனையோ பிரச்சனைகள், கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை, அதே நேரம் தொழிலில் நிறைய நட்டம், தொழிலை முன்னுக்கு வர முடியல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கல, இப்படிலாம் எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும்? எழுதியிருக்கார் பிரம்மன், எழுதியிருக்கார். உங்களுக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். எப்ப நடக்கும்னு எழுதியிருக்கார். இதெல்லாம் எப்ப சரியாகும் பிரம்மன் எழுதியிருக்கார் ஒரு தலையெழுத்துல. நிச்சயமா நிச்சயமாக. ஆக இது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா? நவம்பர் மாத பலன்கள் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத பலன்கள். அதாவது ஒரு மனுஷனுக்கு குடும்பம் நல்லா இருக்கணும், வருமானம் நல்லா வரணும், குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்ல குழந்தைகளோட, நல்ல செல்வங்களோட, நல்ல வியாபாரத்தில், நல்ல வியாபாரம் செய்கிற தொழில். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்கிற தொழில், அதாவது வேலை வாய்ப்பு, வேலையில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், செய்கின்ற வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம். ஒரு மனுஷருக்கு ரொம்ப முக்கியமான ஸ்தானம் ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் தனம்.
கல்வி, குடும்பம், உடல் ஆரோக்கியம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, நல்ல வருமானம், இது அத்தனைக்குமே ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்துல யார் இப்போ இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய 7, 10க்குரிய குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். அப்ப கணவன் மனைவி இருவருக்குமே பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண வரவு, எது நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தொழில், நல்ல வருமானம், பிள்ளைகள், கணவன் மனைவி பிள்ளைகளோடு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை, நல்ல செல்வம், நல்ல பொருளாதாரம், நல்ல தொழில் முன்னேற்றம், பதவி முன்னேற்றம் என்று ஒரு சிறப்பான யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சரியான ராசிக்காரர்கள். உங்களுக்கு சரியான நேரம் இது. மிதுன ராசியினுடைய முக்கியமான யோகம், மிகப்பெரிய செல்வத்தை அடையக்கூடிய யோகம், மிகப்பெரிய பதவியை அடையக்கூடிய யோகம், ஒரு குடும்பம் மிக குடும்ப வருமானம் அப்படியே கொட்டி கொண்டு இருக்கக்கூடிய யோகம். குடும்ப வருமானம், காசு பணம் குடும்பத்துக்கு வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். ஏன்னா 2 கேந்திரங்களுக்கு அதிபதி ஒரு மனுஷனுக்கே 4 கேந்திரம், ஒரு ஜாதகத்துக்கு 4 கேந்திரம். அந்த 4 கேந்திரத்துல 2 கேந்திரத்துக்கு அதிபதி உங்க குடும்பஸ்தானத்துல உச்சம் பெறுகிறார். சப்தமஸ்தானம், தசம கேந்திரஸ்தானம், இந்த இரண்டுமே ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு இந்த 2 கேந்திரங்களுக்கு முக்கியம். இந்த 2 கேந்திரங்களும் உங்கள் வசத்துல உச்சம் பெற்று இருக்கிறார். எப்படிப்பட்ட யோகம் தெரியுமா? சாதாரண யோகம் கிடையாது. மிகப்பெரிய செல்வ யோகம், பதவி யோகம், வியாபாரம், வருமானம், முன்னேற்றம். சரி, அடுத்ததாக உங்களுக்கு 3ஆம் இடத்தில் கேது, பிரச்சனை இல்லை. நல்ல திடீர் யோகத்தை ஏற்படுத்துவார், பயணத்தை ஏற்படுத்துவார். அடிக்கடி பயணம், அடிக்கடி பயணம். பெரியவங்களால் நல்ல பூர்வீகத்தில், தந்தை வழியில், பாட்டை வழியில், பூட்டை வழியில் நல்ல காசு பணம், அவங்க ஆதரவு கிடைக்கக்கூடியது. அடுத்து சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார். சொத்து சுகங்கள், நல்ல திருமண வாழ்க்கை, வாகன யோகம் தரக்கூடிய இடத்துல 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. அவர் அடுத்து ஒரு 2-3 நாளில், அதாவது மூணுக்கா திரும்ப 3 4ஆம் தேதி 3ஆம் தேதி எங்கே போயிடறார்? 3/11 அது அவருடைய இடத்துக்கு, சொந்த இடத்துக்கு போயிடறார். எப்படிப்பட்ட ஸ்தானம் பாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம், பாக்கியஸ்தானம், அதான் பூர்வ புண்ணிய பாக்கியம். 5ஆம் இடம் வந்து அதாவது திடீர் சொத்து, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் திருமண யோகம், காதல் திருமணம் வெற்றி பெறக்கூடிய யோகம், காதல் திருமணத்தை ஏற்கனவே பிரச்சனை ஏற்பட்டு வெற்றி பெறக்கூடிய யோகம், நல்ல சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய, நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம்.
ஏன்னா அங்கே வந்து உங்களுக்கு ஏற்கனவே சூரியன் புதன் உட்கார்ந்துருக்கார். அதாவது புதன் உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கும் நான்காம் அதிபதி. அப்போ நான்காம் அதிபதி போய் ஐந்தாம் இடத்துல உட்காந்து, மேலும் சுக்கிரன் அந்த இடத்துல போய் அவருடைய சொந்த இடத்த துளாராசியில் உட்காந்துறார். துளாராசி உங்களுக்கு ஐந்தாம் இடம். அங்கே ஏற்கனவே சூரியன் வந்து நீசமாய் உட்கார்ந்துருக்கார். நீசமாய் உட்கார்ந்து சுக்கிரன் அந்த இடத்துல நீச பங்க ராஜயோகமாயிருது. அப்ப பிரச்சனைகளை ஏற்படுத்தி, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, சொத்துல பிரச்சனை ஏற்படுத்தி மீண்டும் அந்த பிரச்சனையிலிருந்து நல்லது நடக்கக்கூடிய நிலை, நல்ல யோகங்கள், நல்ல பதவிகள், நல்ல திருமண வாழ்க்கை, தடைப்பட்ட திருமணம், தடைப்பட்ட சொத்து பிரச்சனைகள், என்னடா இழுத்துக்கிட்டே போகுது சொத்து முடிஞ்சிடும், நல்லபடியா முடிக்க சுக்கிரன் அங்க வந்துடுறார். ஆக ஒரு மனிதனுடைய மனதை தெளிவுபடுத்தக்கூடிய நிலையில், ஒரு பெண்ணு குழப்பமா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு மனசுல கணவன் மனைவி பிரச்சனைகளை ஏற்படுத்தி அந்த பெண்ணுடைய மனதில் ஏதாவது குழப்பங்கள் இருந்தால் அந்த குழப்பத்தை தீர்க்கக்கூடிய அளவுக்கு கலசரை வந்துடுறார். கலசர் வந்த உடனே மனசு மாறுது, மனசு மாறுது. அப்ப மனசு மாற்றம் ஏற்பட்டு இருவரையும் நல்லா இணைக்கக்கூடிய நிலை ஏற்படுது. ஐந்தாம் இடம் அப்படியே தன்னுடைய எண்ணங்கள் ஆசைகள் கணவனுக்கு சொல்லக்கூடிய இடம், மனைவி கணவனுக்கு சொல்லக்கூடிய, மனைவி வந்து கணவனுக்கும், கணவன் மனைவிக்கு சொல்லக்கூடிய இடம். என்னென்ன யோகங்கள் ஏற்பட அத்தனையும் கணவன் மனைவி பரிமாறக்கூடிய ஒரு இடம். போனேன், எங்க அப்பா பார்த்தேன், சொத்தை கொடுக்குறேன்ட்டாரு. இந்நேரம் பார்த்தேன், வேலை நல்ல பதவி, நல்ல வேலையை அட்டன் பண்ணி சொல்லிட்டாங்க, அப்பாயின்மெண்ட்டு. இப்படி கணவன் மனைவிக்குள்ள நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வது. நான் உன்னை அன்னைக்கு சொன்னேன் பார்த்தியா, அவரை பார்த்துட்டு இன்னைக்கு நடந்துருச்சு. மிகப்பெரிய யோகம், பேரும் புகழும் பதவி யோகம், அரசாங்க அரசியல், அரசியல் அந்த மாதிரி ஒரு பதவி கிடைக்கும் நினைக்க சொன்ன பார்த்தீங்க, இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருச்சு. நல்ல பதவி, அரசாங்கத்தில் நல்ல பதவி. இப்படிப்பட்ட யோகங்கள் பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலி நீங்க தான். அதே போல இந்த அளவு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, ஆறாம் இடத்துல செவ்வாய், அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம், அதிகாரத்துவம் வாய்ந்த பதவி, ஒரு ஊராளும் தகுதி, ஒரு நாடாளும் தகுதி. ஆறாம் இடம் வலுத்தால் சொத்துக்கள் சேரும், பதவி யோகம், ஆணையிடும் அதிகாரம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், அடுத்தவருக்கு கொடுக்கக்கூடியது, அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய இடம். ஆறாம் இடத்துல கெட்டகர் இருந்தால் வம்பு வழக்குகள் ஏற்படும். ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று இருந்தால் அவரும் சம்பாரிச்சு 4 பேருக்கு காசு கொடுப்பார். அப்ப மற்றவங்களுக்கும் உதவி பண்ணக்கூடிய நிலையால அவருடைய முன்னேற்றம் ஏற்படும்.
உடல் ஆரோக்கியம், தைரியம், ஒரு வீரியம், ஒரு திட்டம், ஒரு திட்டம் போடுறது, ஒரு தொழிலை நடத்துறது, ஒரு தொழிலை உருவாக்குறது, ஒரு கம்பெனியை உருவாக்குறது, ஒரு தலைமை பொறுப்பு ஏற்கிறது, ஒரு புதிய தொழில் தொடங்குவது, புதிய பொறுப்புகள் ஏற்பது, எல்லாமே அற்புதமாக அமையும். டாப்ல போக போறீங்க, டாப்ல போக போறீங்க. பிரமாதமா இருக்கு. மிதுன ராசியினுடைய கிரக பலம், உச்சம், ஆட்சி அற்புதமாக அமைஞ்சிருக்கு. 2 கிரகங்கள் ஆட்சி பெற்று ஒரு கிரகம் உச்சம் பெற்று இந்த 3 கிரகங்களும் முக்கியத்துவம் வாய்ந்த யோகங்களை அள்ளி வழங்கப் போகின்றது. ஆக இது மிதுன ராசினர்களே பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப நாள் பிரச்சனை, ஏதாவது ஒன்று இருக்கலாம். இல்லை ரெண்டாம் திருமணம், சில பேருக்கு ரெண்டாம் திருமணத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்காரர்கள் ரெண்டாம் திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? அப்படிப்பட்டவங்களாம் திருமண வாழ்க்கை எப்போ ஏற்படும்? இதெல்லாம் பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையில தெரிவிப்பார். கண்டிப்பாக கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா? வெற்றி நிச்சயம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.